ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, கருணை கடலே போற்றி போற்றி என்று பதிவிடு. கருணை கடலே போற்றி போற்றி என்று பதிவிட்டு இந்த பதிவினை கேள், உனக்கானதாக இருக்கும். என்று உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள், கடைசி நாள். உன் கஷ்டங்கள் காணாமல் போகும் நிகழ்வு ஒன்று நடக்கப் போகிறது. தீர்வை தரப்போகிறேன், நல்ல முடிவை தரப்போகிறேன். என் செல்வமே, பழைய இழப்புகளை மறந்து இனி வரும் பொழுதை அழகாக துவங்கிவிடு. நேசிக்கும் 10 பேரை நீ நேசிக்கத் தொடங்கினாலே வெறுக்கும் 4 பேரை பற்றி யோசிக்க நேரமே இருக்காது உனக்கு இனி. யாரோ எழுதியது அல்ல உன் வாழ்க்கை, நீ எழுதுவதுதான் உன் வாழ்க்கை. நீ எழுதுவதுதான் உன் வாழ்க்கை தங்கமே. எவ்வளவு முயன்றாலும் மாற்ற முடியாத விஷயங்களை அதன் இயல்பனை ஏற்றுக்கொண்டு கடந்து செல்வதற்கு பெயர்தான் பக்குவம். அந்த பக்குவம்தான் உன்னிடத்தில் வர வேண்டும். உன்னுடைய தவறுக்கு யாரையோ காரணம் சொல்லிக்கிட்டே இருந்தால் வெற்றி உன்னை தேடி வர வெகு காலமாகிவிடும். சொல்வதை கேள். காலம் எப்போதும் துயரங்களை கொடுத்தாலும் உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பு கொடுக்கும். அந்த வாய்ப்பை எதிர்நோக்கி காத்திருக்கணும். வாய்ப்பு வந்தவுடன் அதை பயன்படுத்திக்கிடணும். உன்னை நீ நம்ப தொடங்கிவிட்டால் உலகத்தில் நீ வெற்றியோடு வாழ கற்றுக்கொண்டு விடுவாய். எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலைமையை வளர்த்துக்கொள். அடுத்த நொடி உன் கைகளில் இல்லவே இல்லை, தெரிஞ்சுக்கோ. ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அந்த இடத்திலிருந்து நிரந்தரமாக விலகிவிடணும். அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். சொல்வதை கேட்டுக்கோ. உன்னை விட உனது பிரச்சனைகளை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். உன் முருகனுக்கு தெரியாதா? என் மீது முழு நம்பிக்கை வை. உன் முருகன் உன்னை நிச்சயமாக காப்பேன். நீ தேடி அலைந்த ஒன்று மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தோடு உன் கையில் கிடைக்கும். ஆனந்த செய்தி கேட்பாய். கவலை அந்த நேரத்தில் இருக்காது. கவலை இருந்த இடம் தெரியாமல் விலகி போய்விடும். உன்னை விட உனது பிரச்சனைகள் பற்றி எனக்கு நன்றாக தெரியும். இந்த முருகன் மீது முழு நம்பிக்கை வை. நிச்சயமாக உன்னை காத்துக்கொள்வேன். நீ தேடி அலைந்த ஒன்று மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தோடு உன் கையில் கிடைக்கப் போகிறது.
இந்த நேரத்தில் தான் சொல்கிறேன், உன் கவலைகள் காணாமல் போய்விடும். கஷ்டகாலம் நீங்கிவிட்டது. இதை சொல்லத்தான் உன்னிடத்தில் வந்தேன். இனி உனக்கு வேண்டியதை தர உள்ளேன். நிச்சயமாக சூரியன் மறைந்து நிலவு வரும் நேரத்தில் நீ கஷ்டப்பட்ட கவலைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். நீ நினைத்த காரியம் நடக்கத் துவங்கிவிடும். வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. தொடக்கம் என்று நன்றாக அமைந்திருக்கிறது. தொடக்கம் நன்றாக அமைந்தால் முடிவும் நன்றாக அமையும். நம்பிக்கையோடு இரு. இன்றைய நாளை நம்பிக்கையோடு தொடங்கி இருக்கிறாய். நல்ல நாள், என் பிள்ளைக்கான நாள். இன்றைக்கு இல்லையெனில் நாளை இல்லை. இன்றே உனக்கு நடக்கப் போகிறது. எதுவும் தள்ளி போகும் என்று நினைக்காதே. உனக்கென்று இருப்பது கிடைக்காமல் போகாது. உன்னுடைய கனவு பெரியதாக இருக்கும்போது உனது உழைப்பு கனவை விட பெரிதாக இருக்கணும், இருக்கிறது தானே. உன் முயற்சி நிறுத்தப்படும் போதுதான் தோல்வியாகுது, தொடரப்படும் போது வெற்றியாகுது. தேவையானதை முருகனிடம் கேட்டால் அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உலகம் மிகப்பெரியது. சென்று கொண்டே இரு, முயற்சி செய்து கொண்டே இரு, உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இரு. ஆனால் முடிந்த காலத்தை கடந்து போய்கிட்டே இருக்கணும். பின்னால் திரும்பி பார்க்கக்கூடாது. நடந்தது என்னவோ நடந்தாகிவிட்டது, இனி நடக்கப் போவது நன்றாக இருக்கும் என்று நம்பிக்கையோடு செல். நீ வாழும் வாழ்க்கையில் எதை செய்தாலும் திருப்தியோடு செய். அதுவே உன் வாழ்க்கையை அர்த்தம் உள்ளதாக மாற்றிவிடும். நீ செல்லும் இடமெல்லாம் உன் முருகன் துணையாக இருக்கிறேன், இருப்பேன். உன் மனதில் சந்தோஷமும் உன் உடலில் ஆரோக்கியமும் நிலைத்து இருக்கட்டும். மற்றவர்களை பற்றி அதிகம் அறிந்து கொள்ள வேண்டாம். உன்னை பற்றி அதிகம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உன் நிம்மதிக்கு கேடு விளைவித்துவிடும். உன்னை விட்டு விலக நினைப்பவர்களுக்கு பாரமாக இருப்பதை விட அவர்களுக்கு பாரமாக இல்லாமல் இருந்து பார். உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியும். அவமானங்களை சகித்து சாதிப்பவன் ஒரு நாள் அடையாளமாக உயர்ந்து நிற்பான் நிச்சயமாக. எதை செய்ய வேண்டுமோ அதை முழு கவனத்தோடு செய். எதை அடைய நினைக்கிறாயோ அதை நிச்சயமாக அடைந்து விடுவாய்.
எனவே நேற்றைய இழப்புகளை மறந்துவிடு. இன்றைய பொழுதை அழகாய் கடத்துவிடு. நாளைய வெற்றி உனக்கு நிச்சயமாக காத்து கொண்டிருக்கும். நம்பிக்கையோடு நீ நகர்ந்து செல்லணும். இந்த நதி போல ஒரு இடத்தில் வெற்றி நிச்சயமாக காத்திருக்கும் கடலாக. உன் கஷ்டம் நெருங்க நெருங்க அது காணாமல் போய்விடும். வழியை விட்டுவிடு. உன் முயற்சியை கைவிடவாதே. வாழ்க்கையில் பல தோல்விகளுக்கு காரணமே இதுதான். தங்கமே, உன் முருகன் வருவேன் உனக்காக, கலங்கக்கூடாது. என் வரவால் உன் வாழ்க்கையில் எல்லா அற்புதங்களையும் பார்க்கப் போகிறாய். உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. நான் பார்த்து கொள்கிறேன். நிச்சயமாக என் பிள்ளையை பார்த்து கொள்வேன். எதற்கு இந்த வருத்தம்? உன் முருகன் இருக்கும்போது உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பது தெரியாதா? உன் வாழ்க்கையானது உன் எண்ணப்படியே அமையும். உன் எண்ணத்தை எப்போதும் நன்றாக வச்சுக்கோ. உனக்கு நிம்மதி இருந்தால் நிமிடம் கூட வீணாகாது நிச்சயமாக. நிம்மதி இல்லாவிட்டால் நிமிடம் என்ன, வாழ்க்கையே வீணாகி போடும். ஒவ்வொரு வாழ்நாளும் வீணாகிவிடும். உனக்கான வாய்ப்பை கொடுக்கிறேன், சரியாக பயன்படுத்திக்கோ. கடந்த காலத்தை நிகழ்காலத்தை நினைத்து வருந்தாதே. எதுவுமே நிரந்தரம் இல்லை. உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாறப்போகிறது. நான் அதற்கான வேலையை துவங்கிவிட்டேன். மன நிறைவோடு இரு. ஆறுதலை என்னிடத்திடம் கேள். முருகா, உங்களுடைய ஆறுதல் எனக்கு இப்போது தேவை, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று மட்டும் சொல். நான் உனக்கு நிவர்த்தி பண்ணுகிறேன். தவிர ஆறுதலை அடுத்தவரிடம் தேடாதே. உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மன தைரியத்தை வளர்த்துக்கோ. உனக்கு பக்கபலமாக உன் திருச்செந்தூர் முருகன் நிற்பேன். ஓம் சரவண பவ.